கனிமொழி அவர்களும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. இன்னைக்கு அஞ்சு ரூபாய் கொடுப்பதற்கு கூட வக்கற்ற ஒரு அரசாங்கமாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் என்னன்னா, மக்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் பணம் தராங்க, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் பணம் தராங்க, எந்த மாதிரி திட்டங்களை நிறுத்தி பணம் தராங்க அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். தமிழக அரசினுடைய நிதி சுமை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதை வந்து பொதுமக்களுக்கு உண்மையிலேயே மறைக்க இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு பார்க்கிறாங்க. அந்த காலத்திலிருந்தே திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது வந்து இந்துக்களினுடைய ஒரு புனிதமான ஒரு இடமாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து அந்த திருப்பரங்குன்றம் மலையை வந்து சிக்கந்தர் மலைன்னு எப்படி கேக்குறாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, பஸ்ல ஏறி திருப்பரங்குன்றம்னு டிக்கெட் எடுக்கிறது இல்ல, வேணும்னே சிக்கந்தர் மலைக்கு டிக்கெட் கொடுங்க. ஏன்னா அந்த வந்து அந்த பேரை மாத்துறாங்களாம். இந்த சிக்கந்தர் மலைன்னு சொல்லக்கூடிய இந்த முஸ்லிம்களுக்கு இந்த மலையின் மீது எந்த ஒரு வரலாறுமே கிடையாது, எந்த ஒரு சின்ன வரலாறுமே கிடையாது. இவர்கள் கேட்டா என்ன சொல்றாங்க, சிக்கந்தர் அப்படிங்கிற ஒரு மனிதனை வந்து அந்த மலையில நாங்க அடக்கம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர்கள் மலைக்கு மேல ஏறி ஆடை வெட்டுவேன் மாடை வெட்டுவேன், இது யாரும் கேட்க கூடாதுன்னு சொல்றீங்களே, நாளைக்கு நான் நாகூர் தர்காவுக்கு வெளியில நின்று ஒரு பன்னியை வெட்டினா இவர்களால தாராளமாக ஏற்றுக்கொள்ள முடியுமா?
நிர்வாகி சேலத்திலிருந்து திரு சபரி செல்வன் அவர்கள். வணக்கம் சபரி.
வணக்கம். வணக்கம் சிவாஜி, வணக்கம்.
சபரி, பொங்கல்லாம் வந்தாச்சா?
<laughs> இதுக்கு தமிழகத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து பாஜக காரர்களுக்கு பொங்கல் வந்திருக்கும். ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகத்தை பின்பற்றுபவர்களுக்கு பொங்கல் வந்துச்சா வரலையா அப்படிங்கிறது எங்களுக்கு சுத்தமாக தெரியவில்லை. ஏன்னா விஷயம் என்னன்னா, நம்ம ஊர் பக்கத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆஹ் படிப்பது ராமாயணம் இடிப்பது பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது கேட்டார் போலதான். ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பிளஸ் ஒரு ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து ஒரு ஐயாயிரமோ மக்கள்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆஹ் இப்ப இருக்கக்கூடிய இளவரசர், ஆமா ஆமா, அவருடைய கணக்கு அப்படிதான்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறுமா?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு கூட்டினீங்கன்னா ஐயாயிரம் வராது, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு கூட்டினீங்கன்னா அவருக்கு ஐயாயிரம் வந்துடும். ஸோ அந்த கணக்கு தான் அவர் சொல்லியிருந்தாரு, அவருடைய பழைய காணொலி அது. அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய இளவரசர் அவர்களும் வந்து நாங்க தான் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்றோம், இவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் தராங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஐநூறையே கேவலமாக பேசினாங்க. அதே மாதிரி அவர்களுடைய ஆசை தங்கச்சி திரு திருமதி திரு கனிமொழி அவர்களும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. இன்னைக்கு அஞ்சு ரூபாய் கொடுப்பதற்கு கூட வக்கற்ற ஒரு அரசாங்கமாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் என்னன்னா, நாங்க மக்களுக்கு வந்து அதாவது மகளிருக்கு வந்து ஆயிரம் ரூபாய் பணம் தரோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எந்த மாதிரி திட்டங்களை எல்லாம் நிறுத்தி இவர்கள் பணம் தருகிறார்கள், இப்போ தமிழக அரசினுடைய நிதி சுமை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதை வந்து பொதுமக்களுக்கு உண்மையிலேயே மறைக்க இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு பார்க்கிறாங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் பணம் தராங்க, மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் பணம் தராங்க, எந்த மாதிரி திட்டங்களை நிறுத்தி பணம் தராங்க அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கணும். தாலிக்கு தங்கம்னு ஒரு திட்டம் இருந்தது, அந்த தங்கத்துக்கூடயே சேர்த்து ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் கொடுத்தாங்க. சோ எப்படி ஒரு மகளிருக்கு எடுத்து பாத்தீங்கன்னாலும் இப்ப ஒரு லட்சம் ரூபாய் கல்யாண சமயத்துல கிடைச்சது. சோ வருடமானா திருமணம் ஆகக்கூடிய அத்தனை பெண்களுமே அதை அப்ளை பண்ணி வாங்கினாங்க. இது வந்து அம்மையார் Jayalalitha அவர்களுடைய காலகட்டத்துல கிடைச்சது. படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு லேப்டாப், மாணவர்களுக்கு லேப்டாப், அந்த அத்தனை திட்டங்களையும் நிறுத்தியாச்சு. இன்னைக்கு ஆஹ் உங்களுடன் முதல்வன் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டங்கள் மூலமாகவோ ஆயிரம் ரூபாய் மக்களுக்கு, அந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மூன்று வருஷம் படிச்சாங்கன்னா சும்மா கணக்கு போடுங்க, ரஃபா கணக்கு போட்டீங்கன்னா முப்பத்தாறாயிரம் ரூபாய் வரும். இந்த ஆயிரம் ரூபாய் இது வரைக்கும் ஒரு ஏழு எட்டு மாதம் கொடுத்துருக்காங்க, ஒரு எட்டாயிரம் ரூபாய் வரப்போது. அவர்களுடைய ஆட்சி காலம் இன்னும் ஒரு ஒன்னே கால் வருஷம் இருக்கு. ஸோ எப்படி கணக்கு எடுத்து பாத்தீங்கன்னாலும் அவர்களால மேக்சிமம் வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் பக்கம் மக்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி திட்டங்களை எல்லாம் நிறுத்தி மக்களுக்கு போய் சேர வேண்டிய பணங்களை நிறுத்தி அதிலிருந்து கொஞ்சமாக பிரித்து மக்களுக்கு இந்தாங்கப்பா நாங்களும் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கக்கூடிய அளவுக்கு தமிழகத்தினுடைய நிதி சுமையை கொண்டு போய் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து அதெல்லாம் பாதாளத்துல தள்ளியிருக்காங்க. ஒரு லட்சம் கோடி கடன், போன வருஷம் எண்பது போன வருஷம் எண்பதாயிரம் கோடி கடன். இவர்கள் வந்து எப்படின்னா கடன் வாங்கிக்கிட்டே இருக்காங்க, செலவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு உண்டான எந்த அர்த்தமுமே தமிழகத்துல தெரிய மாட்டேங்குது. என்னதான் இவர்கள் வந்து ஒரு லட்சம் கோடிக்கு கடன் வாங்கி என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் எங்களுக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அவங்க அப்பாவுக்கு சமாதி கட்டியிருக்காரு, ஆஹ் பையனுக்காக கார் ரேஸ் நடத்தியிருக்காரு, ஆஹ் செஸ் ஒலிம்பியாடுங்கிற பேர்ல அங்கங்க பெயிண்ட் நடத்தியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு நடத்திருக்காங்களே ஒழிய ஆஹ் உழைக்கக்கூடிய விவசாயிகள் பெரிதும் கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய இந்து பண்டிகையான பொங்கலை வந்து கொண்டாடுவதற்கு வந்து தமிழக அரசுக்கு வந்து முக்கியமாக மனதே கிடையாது. அவர்களுக்கு வந்து முத்தமா அவர்களுக்கு வந்து அந்த மனசு கிடையாது. ஸோ அவர்களுக்கு வந்து என்னன்னா ஒரு கம்ப ஒரு கரும்பு கொடுக்கணும், வெல்லமும் கொடுக்க முடியாது. ஏன்னா மொதல் வருஷமே வெல்லம் கொடுத்து அது உருகி ஓடிருச்சு. ஆஹ் அதனால இந்த வருஷம் வந்து வெல்லம் வந்து கட்டி மாதிரி சின்னதா ஒண்ணு கொடுத்து பொங்கல் அந்த பச்சரிசி கொஞ்சம் கொடுத்து ஆஹ் நாங்கள் வந்து பொங்கல் தொகுப்பு கொடுக்கிறோம். அதுவும் அந்த பொங்கல் தொகுப்பு கொடுப்பதை வந்து இந்த காணொலி கா பாத்துக்கிட்டு இருக்கவங்க யாராவது பொங்கல் தொகுப்பு வாங்கியிருந்தாங்கன்னா தெரிஞ்சிருக்கும். காலையில திமுக காரங்க மொத்தனை பேரும் ரேஷன் கடையில தான் இருக்காங்க. ரேஷன் கடையில போய் என்னமோ இவங்க கை காசு எடுத்து பாக்கெட்ல இருக்கிற பணத்தை செலவு பண்ணி பச்சரிசியும் வெல்லமும் கரும்பு வாங்கி கொடுக்குற மாதிரி மக்களுடைய வரி பணத்தை எடுத்து அவர்களுக்கு உண்டான கரும்பையும் வெள்ளத்தையும் நீங்கள் தரீங்க. உங்களுடைய கை காசு கொடுக்குற மாதிரி எங்கள் முதலமைச்சர் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை செய்து கொடுத்துரு. அங்க காரி துப்பிட்டு போறான். போன தடவை ஐயாயிரம் ரூபாய் கேட்டியடா, இங்க ஆயிரம் ரூபாய் இல்ல ஐநூறு ரூபாய் இல்ல ஒரு ஐம்பது ரூபாய் கொடுக்கறதுக்கு கூட வக்கற்ற ஒரு அரசாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மாறி இருக்குன்னு சொல்லி மக்களே காரி துப்பிட்டு போறாங்க. சோ இது வந்து ஆஹ் எங்களை போன்ற ஒரு சனாதனவாதிகளுக்கு வந்து நாங்கள் இலவசத்தை விரும்பாத எங்களை போன்றவர்களுக்கு வந்து என்னைக்குமே இது பொங்கல் பொங்கல் தான். மக்களை வந்து ஒரு ஆஹ் ஒரு கரும்பும் ஒரு வெல்லமும் ஒரு பச்சரிசியும் கூட வாங்கி சமைக்க முடியாத அளவிற்கு அவர்களை ஏழ்மையான நிலையிலேயே வைத்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு வந்து அவர்களுக்கு வந்து அவர்கள் கொண்டாடக்கூடிய இந்த பொங்கல் வந்து அதுவும் சமத்துவ பொங்கல்னு ஒண்ணு கொண்டாடுவாங்க. இதெல்லாம் கண்கூட நம்மளால பார்க்க முடியாத ஒரு பொங்கலாகத்தான் இந்த முறையும் இருக்க போகிறது. ஆஹ் அவர்கள் எப்படியும் வந்து இது வந்து சமத்துவமாக அங்க நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும், மாயமாவுக்கு கூப்பிட்டு அவர்கள் வந்து அந்த பச்சரிசி கொடுப்பாங்க, வெள்ளத்தை கொடுப்பாங்க. அவர்களுக்கும் பொங்கலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதை வந்து மக்களாகிய நீங்களும் ஒரு ஊடகவியலாளராக நீங்களும் அதை உணர்ந்துதான் பார்க்கணும். எங்களுக்கு இது ஹாப்பி பொங்கல் தான் சுபாஜி. ஆஹ் உடன்பிறப்புகளுக்கு இது எந்த மாதிரி பொங்கல் அப்படிங்கிறதை அவர்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும்.
தொடர்ந்து அறநிலையத்துறை என்ன மாதிரியான ஒரு முன்னெடுப்புகளை செய்யறாங்க? ஏன்னா இங்கொன்னும் அங்கொன்னுமா இருந்த பிரச்சனை இப்ப கொஞ்சம் கொஞ்சமா பூதாகரமா போயிருக்கா?
உம் முதல் விஷயம், இந்த அறநிலையத்துறை அப்படிங்கிறது வந்து முன்ன துணைத்துறையை பட வேண்டிய ஒரு துறை சுபாஜி. ஒரு கோயில்ல பாத்தீங்கன்னா அன்னதானத்துக்கு வந்து போலியான டோக்கன்கள் கொடுக்குறாங்க. ஆஹ் அதன் மூலியமாக பணம் எந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத பாக்குறாங்க. இருக்கிறதுலயே எங்களை வந்து அறநிலையத்துறை வந்து ரொம்ப கோவப்படுத்தின, இப்ப ரீசெண்டா கோவப்படுத்தின விஷயம் அப்படின்னு சொல்லி எடுத்து பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றம்ங்கிறது வந்து இந்துக்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஒரு புனிதமான ஸ்தலம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த பேர்லயே அதற்குண்டான விளக்கம் இருக்கு. திரு பிளஸ் பரன் பிளஸ் குன்றம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். திரு அப்படின்னா அது வந்து நம்மளுடைய பரம்பொருள். பரம்பொருள் வந்து குன்றின் வடிவில், அதாவது மலையின் வடிவில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இந்து மக்களால பார்க்கப்படக்கூடிய ஒரு ஸ்தலம். ஆஹ் இந்த ஸ்தலத்தை வந்து ஒரு அறநிலையத்துறை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அதை வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி முஸ்லீம்கள் வந்து கிளைம் பண்றாங்க. இன்னைக்கு வந்து அந்த மலை எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி எங்களுடைய ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் வந்து சிம்பிளா ஒரே வார்த்தையில இன்னைக்கு முடிச்சிருக்காரு. எப்படின்னா, இந்த வகுப்பு போர்டு, வக்ஃபு போர்டு அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு லேண்ட் மாஃபியா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லியிருக்காரு. சோ இவர்களுக்கு வந்து எப்படின்னா, இவர்கள் மேல நாங்க எப்படிதான் மரியாதையை கொண்டு வர்றது, ஒரு இந்த மாதிரி செய்யக்கூடிய நபர்கள் மீது எப்படிதான் நாங்க மரியாதையை கொண்டு வர்றதுன்னு தெரியல. ஏன்னா மிகப்பெரிய பழம்பொருளான ஒரு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்னைக்கு நேத்தா கிடையாது, சங்க இலக்கிய காலத்துல இருந்து இருக்கு. நம்மளுடைய பதினேழு மேல்கணக்கு நூல்கள்னு சொல்லி நம்ம சின்ன வயசுல பாட புத்தகங்கள்ல படித்திருப்போம். அதுல வந்து பத்து பாட்டு எட்டு தொகைன்னு ரெண்டு விதமா பிரிக்கலாம். அதுல பத்து பாட்டுல வரக்கூடிய முதல் பாடலே வந்து திருமுருகாற்றுப்படை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை படிப்போம். இந்த திருமுருகாற்றுப்படை வந்து நக்கீரர் அவர்களால் எழுதப்பட்டது. மதுரையை வைத்து முதல் முதல்ல திருப்பரங்குன்றத்துல இருந்து தான் அந்த திருமுருகாற்றுப்படையை ஆரம்பிப்பார். முன்னூத்தி பதினேழு வரிகள் இருக்கு அந்த திருமுருகாற்றுப்படையில. முதல்ல ஆரம்பிக்கிறதே திருமுருகாற்றுப்படையில ஆரம்பிக்கிறதே திருப்பரங்குன்றம் தான். அஹ் சமய குறவர்கள்ல சுந்தரமூர்த்தி நாயனாரும் திருஞான சம்பந்தரும் வந்து அந்த கோயில்ல பாட்டு பாடியிருக்காங்க. சோ இது எங்க இருந்து ஆரம்பிக்குது? சங்க காலம். சங்க காலம்ங்கிறது வந்து திருவள்ளுவர் காலம். திருவள்ளுவர் பிறந்த காலம் நமக்கு தெரியாது, திருக்குறள் எழுதிய காலம் தெரியாது, திருவள்ளுவர் வரலாறு நமக்கு தெரியாது. அந்த காலத்திலிருந்தே திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது வந்து இந்துக்களினுடைய ஒரு புனிதமான ஒரு இடமாக இருக்கிறது. இன்னைக்கு வந்து அந்த சிக்கந்தர் மலை அப்படிங்கிறதை வந்து அவர்கள் எப்படி சொல்றாங்க, திருப்பரங்குன்றம் மலையை வந்து சிக்கந்தர் மலைன்னு எப்படி கேக்குறாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, பஸ்ல ஏறி திருப்பரங்குன்றம்னு டிக்கெட் எடுக்கிறது இல்ல, வேணும்னே சிக்கந்தர் மலைக்கு டிக்கெட் கொடுங்க. ஏன்னா அந்த வந்து அந்த பேரை மாத்துறாங்களாம். புரியுதுங்களா உங்களுக்கு? அந்த சிக்கந்தர் மலைன்னு கேட்டா ஆஹ் கரெக்ட் அபிஷியலா ஸ்டாம்பிங் பண்றாங்க.
அபிஷியலா அதை வந்து ஸ்டாம்பிங் பண்றாங்க.
அப்ப பஸ்ல ஏறும்போது சிக்கந்தர் மலை சிக்கந்தர் மலைன்னு அந்த பாய்ங்க எல்லாமே இவங்கெல்லாம் இவர்களெல்லாம் பேசி வைத்துக் கொண்டு செய்கிறார்கள். ஆனா ஐயா அங்க அங்க கோயிலுக்கு போகக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் ஒருத்தர்கள் போதும், நாங்க உண்மையிலேயே மிகப்பெரிய சனாதனவாதிகளாக பொறுமைவாதிகளாக இந்துக்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். இதை வந்து அறநிலைத்துறை முழுக்க முழுக்க கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா சுபாஜி? நீதிமன்றத்தினுடைய உத்தரவு.
வருடம் வருடம் அஹ் தீபத்தின் போது வந்து மலையின் மீது தீபம் ஏற்றுவது வந்து இயல்பான ஒரு விஷயம். இது வந்து நீதிமன்ற உத்தரவே இருக்குது. இந்த திருப்பரங்குன்றம் மலைக்கு மட்டும் தீபத்தின் தீபத்தின் போது ஏத்துறதுக்கு வந்து நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இருக்கு. அறநிலையத்துறை இந்த வருஷம் ஏத்த விடல, அளவு பண்ணல. காரணம் என்ன? அங்க வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு எங்க கட்சியினுடைய நிர்வாகிகளும் அந்த இந்து முன்னணி இயக்கங்களும் விஸ்வ இந்து பரிஷத் இயக்கங்களும் சேர்ந்து அன்னைக்கு போய் தீபத்தை வந்து இன்னைக்கு ஏத்தி வச்சுட்டு வந்திருக்காங்க. என்னைக்கு ஏத்த வேண்டிய தீபத்தை என்னைக்கு ஏத்தி இருக்கோம் பாருங்க. இதெல்லாம் எப்படின்னா எங்களை வந்து ஒரு பொறுமையான பொறுமைவாதிகளாக வைத்திருக்கிற வரைக்கும் தான் இவர்களுடைய விஷயம் இருக்கும். நான் என்ன கேட்கிறேன், ஒரு நாட்டில் பெரும்பான்மையினருக்கு இல்லாத அந்த புண்ணாக்கு உரிமை சிறுபான்மையினருக்கு எதற்குன்னு கேட்கிறேன். எல்லா நாட்டிலையுமே பெரும்பான்மையினருக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு இது இருக்கும். அவர்களிடம் இருந்து பாதுகாப்பதற்காக சிறுபான்மையினருக்கு ஒரு சில சலுகைகள் வழங்கப்படும். ஆனா இந்த தமிழ்நாட்டுல மட்டும்தான் சிறுபான்மையினருக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு ஒரு செக்யூரிட்டி கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு எங்களுக்கு தான் நாங்க நாங்க தான் இருக்கிறதுலே கஷ்டப்படுறோம். இந்துக்கள் எழுபத்தி எட்டு சதவீதமான ம- மக்கள் தொகையை வைத்துக் கொண்டு இந்துக்கள் மட்டும்தான் உண்மையிலேயே கஷ்டப்படுறோம். காரணம் என்ன? இந்துக்களிடம் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை இல்லாத ஒரு ஒரு விஷயம். இந்த மாதிரி ஒரு பத்து விஷயங்களை வந்து அறநிலைத்துறை செய்ய செய்ய எங்களுடைய பலம் வந்து உண்மையிலேயே அதிகமாயிட்டு தான் இருக்கும் சுபாஜி. ஆனா இதெல்லாம் வந்து அறநிலைத்துறை அப்படிங்கிறது வந்து இந்துக்களை மட்டும் குறிவைத்து இந்துக்களுக்காக மட்டும் செயல்பட வேண்டிய ஒரு துறை. இவர்களெல்லாம் இந்த கோயில்ல இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, பழையபடி எங்களால் கோயிலை நிர்வகித்துக் கொள்ள முடியும். இவர்கள் உள்ள பூந்துதான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கெடுப்பதே. ஒரு ஒரு இவர்களுக்கு வந்து இந்த இந்த சிக்கந்தர் மலைன்னு சொல்லக்கூடிய இந்த முஸ்லிம்களுக்கு இந்த மலையின் மீது எந்த ஒரு வரலாறுமே கிடையாது, எந்த ஒரு சின்ன வரலாறுமே கிடையாது. இவர்கள் கேட்டா என்ன சொல்றாங்க, சிக்கந்தர் அப்படிங்கிற ஒரு மனிதனை வந்து அந்த மலையில நாங்க அடக்கம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது சொல்லப்பட்ட காலம் என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அப்படின்னு சொல்லி குருட்டாம்போக்குல ஒரு வருடத்தை சொல்றாங்க. எங்களுக்கு இதுல என்ன கஷ்டமா இருக்குன்னா, சிவனை வந்து மலையாக நினைச்சு நாங்க கும்பிட்டுட்டு இருக்கோம், இந்த இடத்துல போய் ஒரு பணத்தை புதைச்சிருக்கேன்னு நீங்க சொல்றீங்களே, இதை கேட்கும் போது எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். நான் என்ன சொல்றேன், நாகூர் தர்கால வந்து இதே மாதிரி நான் ஒரு சிவலிங்கத்தை கொண்டு போய் நாளைக்கு காலைல வச்சு வெளியில கும்பிட்டா நல்லா இருக்குமா? இவர்கள் மலைக்கு மேல ஏறி ஆடை வெட்டுவேன் மாடை வெட்டுவேன், இதை யாரும் கேட்க கூடாதுன்னு சொல்றீங்களே, நாளைக்கு நான் நாகூர் தர்காவுக்கு வெளியில நின்று ஒரு பன்னியை வெட்டினா இவர்களால தாராளமாக ஏற்றுக்கொள்ள முடியுமா? இதே மாதிரி ஒரு சனாதனவாதிகளாகவோ பொறுமைசாலிகளாகவோ முஸ்லீம்களால இருக்க முடியுமா? இதை வந்து அங்க இருக்கக்கூடிய, நான் உண்மையிலே சொல்றேன், இந்த நாடு சனா நாடு வந்து ஒற்றுமையாக இருக்கணும். செக்யூலர்னு ஒரு வார்த்தை இருக்கு. இந்த வார்த்தையை காப்பாற்றுவது இந்துக்கள் மட்டும்தான் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம். தயவு செய்து இந்த காணொலியை ஏதாவது ஒரு என்னுடைய என்னுடைய ச சகோதரர்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம்ஸ் யாராவது பாக்குறாங்க அப்படின்னா அவர்களிடம் சொல்வது என்னன்னா, உங்கள் கூட இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தயவு செய்து புரிய வையுங்கள். இந்த வகுப்பு போர்டு அப்படிங்கிறது வந்து சிம்பிளா என்ன விஷயம்னா, இந்த இடத்தை நாங்கள் ஆண்டோம், நவாபு மன்னர்கள் ஆண்டார்கள், அதனால் இந்த இடம் பூரா எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா, இந்த அத்தனை இடங்களும் ராஜராஜ சோழனாலோ ராஜேந்திர சோழனாலோ பல இந்து மன்னன்களாலோ இந்த தேசம் முழுவதும் ஆண்ட ஒரு இடம். சோ அவர்கள் அதன்படி நீங்க எடுத்தீங்கன்னா இந்த தேசமே பூரா எங்களுக்கு தான் சொந்தம், உங்களுக்கு ஒரு இடம் கூட கிடைக்காது, உங்களுடைய வீடு கூட உங்களுக்கு சொந்தம் இல்லை அப்படிங்கிறதை வந்து ஒரு இதா எடுக்கணும். சோ இதுக்குதான் இந்த இந்த வகுப்பு திருத்த சட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துட்டு இருக்கோம். சோ இந்த அறநிலையத்துறை செய்யக்கூடிய அட்டூழியங்கள்லாம் இருக்கு தெரியுமா? இதெல்லாம் அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகனுக்கும் மலையின் மீது இருக்கக்கூடிய விஸ்வநாதருக்கு மட்டும்தான் வெளிச்சம். விரைவில் இதற்குண்டான விடிவு காலம்லாம் வரும். எங்களுடைய மாநில தலைவர் சொன்ன மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் யோகி ஆதித்யநாத் மாதிரி ஒரு சனாதனவாதியோ இல்ல குறைந்தபட்சம் நம்மளுடைய ஆந்திராவில இருக்க பவன் கல்யாண் மாதிரி சனாதனத்தை போற்றக்கூடிய ஒரு மனிதரோ வந்தாங்கன்னா இவர்கள் அத்தனை பேரும் ஓட ஓட விரட்டி அடிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் இதுல இருக்கக்கூடிய முழுமையான ஒரு கோபத்தோட நிறைந்த ஒரு வார்த்தைகளை நான் சொல்றேன் சுபாஜ்.
கோபத்தை தாண்டி உங்களுடைய ஆதங்கத்தை எங்களால் நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது சபரி. ஆஹ் தொடர்ந்து நிறைய விஷயங்கள்ல அறநிலையத்துறை வந்து தன்னுடைய பவர்ஸ் அப்படிங்கிறத சொன்னாலும் அறநிலையத்துறைக்கு உண்மையாகவே ஹிந்து கோயில்கள், ஹிந்து சமய கோவில்கள் அதன் மேல் அதிகாரம் இருக்கா? அதிகாரம் எந்த வகையில் வரையறுக்கப்பட்டிருக்கு?
இந்த வகையறை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து கோயிலின் மீது வந்து எந்த விதமான உரிமைகளும் கிடையாது. கோயில்ல வரக்கூடிய வருமானங்களை வந்து நிர்வகிக்கக்கூடிய அந்த கணக்கு பாக்குற ஒர்க்கு மட்டும்தான். உண்டியல எவ்வளவு பணம் வருது அதை மட்டும் அந்த கணக்கு பாக்குற ஒர்க் அப்படின்னு சொல்லி தான் இனிஷியலாக அறநிலையத்துறைன்னு ஒரு துறையை உருவாக்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு அறநிலையத்துறை என்ன தெரியுமா பண்றாங்க? கோயிலினுடைய வருமானத்தை எப்படி பெருக்கலாம், அதாவது ரொம்ப சிம்பிளா ரெண்டே ரெண்டு கோயிலை மட்டும் நீங்க எடுத்துக்கங்க. சிதம்பரம் நடராஜர் கோயில். இந்த நடராஜர் கோயில்ல பாத்தீங்கன்னா சிறப்பு தரிசனம்னு எதுவுமே கிடையாது. நூறு ரூபாய் டிக்கெட் கிடையாது, ஐம்பது ரூபாய் டிக்கெட் கிடையாது, விஐபி தரிசனம் கிடையாது. யார் வேணாலும் உள்ள வாங்க, நேரா நில்லுங்க, சாமியை பாருங்க. ஒரே நேரத்துல பத்தாயிரம் பேர் நின்னாலும் சாமியை நேரா பார்க்கலாம். சாமியை பார்க்க குறைஞ்சபட்சம் பத்துல இருந்து இருபது நிமிஷம் தாங்க ஆகும். நீ வேணும்னா உங்க தட்டுல வந்து பத்து ரூபா போடு, இல்லையா கையை நீட்டு விபூதி தருவாங்க, வாங்கி வச்சுட்டு போயிட்டே இருங்க. அந்த பக்கம் பிரசாதம் தருவாங்க, சாப்பிட்டுட்டு போயிட்டே இருங்க, அவ்வளவுதான். இதே வேலையை தான் அறநிலையத்துறை அவர்களும் செய்யறாங்க. இப்ப நீங்க பழனி கோயிலுக்கு போனீங்கன்னு வைங்களேன், ஐம்பது ரூபா டிக்கெட், பத்து ரூபா டிக்கெட், இருபது ரூபா டிக்கெட் போடு, அங்க குடோன்ல போடு, உட்கார வை, சாமி பார்க்க வை. இந்த வருமானங்களை எல்லாத்தையும் அறநிலையத்துறை எடுக்கிறாங்க. சோ இவர்களுக்கு உண்டான வருமானம் எப்படி தெரியுமா? இந்த வருமானத்தை வைத்து கோயிலுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் செய்யறது இல்ல. கோயிலினுடைய இஓ, அதுல வேலை செய்யக்கூடிய நிர்வாகிகள், கோயில் சார்பாக காரு, இப்படி எல்லாம் ஒரு இருபது கார் வாங்கிட்டாங்கன்னு வைங்களேன், ஒரு பத்து நாள் கோயில் சார்பாக கார் ஓடும், அப்புறம் அரசாங்கத்துறை அந்த காரை எடுத்துக்கும். இதே வேலையாகத்தான் அறநிலையத்துறை அவர்கள் வந்து இருக்கிறாங்க. இவர்களுக்கு வந்து கணக்கு பார்ப்பது மட்டும் வேலை கிடையாது. கோயிலினுடைய சொத்துக்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு எல்லாம் எப்படி பயம் இருக்கு அப்படின்னா, இவர்கள் வந்து அன்னதானம் போடுறாங்க, நாங்க இல்லைன்னா சொல்லல, அன்னதானம் போடுங்க, கோயிலினுடைய சொத்துக்கள் அதை வந்து மக்கள் கொடுத்த பணத்துல வந்து நீங்க அன்னதானம் போடுறீங்க. இதை வந்து என்னமோ ஸ்டாலின் அவர் வீட்டு கை காசோ சேகர் பாபு அவர் வீட்டு கை காசு எடுத்துட்டு வந்து அன்னதானம் போடுற ரேஞ்சுக்கெல்லாம் பில்டப் பண்ணி போடாதீங்க. இது வந்து பொதுமக்களுடைய பணம், இந்து பக்தர்களுடைய பணத்தை வைத்து அன்னதானம் போடுறீங்க. இந்த அன்னதானத்தில் எழுதக்கூடிய கணக்குகளை எல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் நாங்க எடுத்து பார்ப்போம். நிச்சயமாக சொல்றோம், நாங்கள் என்னைக்காவது ஆட்சிக்கு வந்தோம்னா நல்லா வேண்டிக்கணும். இதே சேகர்பாபு அவர்கள் கோயிலுக்குள்ள இருக்கும்போது நல்லா வேண்டிக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் நாங்க வந்து இந்த அன்னதானம் போட்டதுக்கு நீங்க எழுதியிருக்கக்கூடிய கணக்குகளை எல்லாம் எழுதி பார்த்தோம்னா எனக்கு தெரியும் கண்டிப்பா அது அதில் இருக்கக்கூடிய தில்லுமுழுகள் நீங்க என்ன செய்திருப்பீர்கள்னு எங்களுக்கு எங்களால ஒரு ஒரு ஊர்ஜிதமாக சொல்ல முடியலனாலும் ஒரு தோராயமாக எங்களால சொல்ல முடியுது. ஆனா இது என்னைக்காவது ஒரு நாள் சிக்குவாங்க. இதெல்லாம் இந்த விஷயங்களை எல்லாம் அறநிலையத்துறை அவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்கள், கல்ல ஒரு கோயிலுக்குள்ள செய்யக்கூடிய அட்டூழியங்கள். நாங்கெல்லாம் இந்து மதத்தை நன்றாக பின்பற்றக்கூடியவர்கள்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, சிவன் சொத்து குலநாசம் அப்படிங்கிற ஒரு பழமொழி பழமொழியோட ஒரு விஷயத்தை சொல்லுவோம். இது எந்த குலத்தை நாசம் செய்வதற்காக இப்படிப்பட்ட சொத்துக்களை எல்லாம் அறநிலையத்துறை மூலிய மூலியமாக இவர்கள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதே நன்றாக தெரியல. இது எந்த குலத்தை கொண்டு போய் முடிக்க போகுது அப்படிங்கிறதையும் எங்களுக்கு நன்றாக தெரியல. இது என்னைக்குமே சொல்றேன், சிவனுடைய சொத்து குலநாசம் அப்படிங்கிறது வந்து அறநிலையத்துறையில அதை அதை கையாளக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக வந்து ஒரு நாள் நடக்கதான் போகுது. அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சேகர்பாபு அவர்கள் போன்றவர்கள் வந்து நன்றாக தெரிந்துக்கணும். சும்மா நெத்தியில பட்டை போட்டுக்கிட்டு நானும் காவி வேஷ்டி கட்டிக்கிட்டு நானும் சாமி சாமி கும்பிடுறோம் தான் அப்படிங்கிறதுனால மட்டும் வந்து நீங்க வந்து உண்மையான ஒரு சனாதனவாதியாகவோ இல்ல ஒரு கடவுள் மறுப்பாளர் இல்லாம ஒரு பக்திமானாகவோ நீங்கள் மாறிவிட முடியாது. சோ அறநிலையத்துறை அப்படிங்கிறதை வந்து முழுக்க முழுக்க ஒழித்து விட்டு அங்க அங்க இருக்கக்கூடிய கோயில் நிர்வாகிகளுக்கிட்டேயே நீங்க கோயிலை ஒப்படைச்சீங்கன்னாவே கோயில் நல்லா இருக்கும். இல்லையா நீங்க அறநிலையத்துறை நீங்க இல்ல நாங்க தான் பாப்போம் அப்படின்னு சொல்றீங்களா, தயவு செஞ்சு நீங்களே பாருங்க. நீங்க சர்ச்சுகள் இருக்கக்கூடிய சர்ச்சுகளையும் உங்களை கண்ட்ரோல்ல வைங்க, அதே மாதிரி இருக்கக்கூடிய மசூதிகளையும் உங்க கண்ட்ரோல்ல வைங்க. நாங்க இந்துக்கள் மட்டும் இளிச்சவாயர்களாக இந்த தேசத்திலும் இந்த தமிழ்நாட்டிலையும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு சாபக்கேடாகத்தான் இந்த அறநிலையத்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. துணை தெரிய வேண்டிய காலம் கூடிய சீக்கிரம் வரும் சுபாஜி.
ரொம்ப நன்றி சபரி. இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. இனி வரும் காலங்களை தொடர்ந்து இதை பற்றி பேசுவோம். நன்றி நேயர்களே, வணக்கம்.
நன்றி நன்றி சுபாஜி.
சபரி, இது வந்து டிஎன் டாக்ஸுக்கு எடுத்துக்கிறேன் நானு. ரொம்ப